அனைவருக்கும் வணக்கம். பழந்தமிழர் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனை என்ற தலைப்பில் உலோகவியல் என்ற தலைப்பில் வைத்திருக்கிறார்கள். பழந்தமிழர்கள் உலோகங்களை எவ்வாறு பயன்படுத்தினார்கள், உலோகங்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டது, எங்கெல்லாம் அதற்குண்டான ஆதாரங்கள் கிடைக்கிறது, அகழ்வாழ்விலும் சரி இலக்கிய ஆதாரங்களையும் நம்முடைய நிறைய கிடைக்கிறது. சேர்மம் மற்றும் உலோகம் கலவை போன்றவற்றில் பொருளியல், பொறியியல், இயற்பியல், வேதியியல் பண்புகளை பற்றி ஆராய்ந்து படிப்பது தான் இந்த உலோகவியல். அலுமினியம், குரோமியம், தாமிரம், இரும்பு, மெக்னீசியம், நிக்கல், டைட்டனம், துத்தநாகம் ஆகிய பொறியியல் உலோகங்கள் இன்றைக்கு காணப்படுகிறது. இரும்பு சார் உலோகம், இரும்பு சாரா உலோகங்கள். இவ்வுரனூட்டுதல் வெப்பநிலையில் மாற்றம் மூலமாக உலோகத்தை உடையாமல் கெட்டியாக செயல்முறை உரனூட்டுதல் இந்த தன்மையில் பார்க்கப்படுகிறது. அப்புறம் மின்முலாம் பூசுதல், உலோக கலவை, வார்ப்படம் செய்தல், வடித்தெடுத்தல், இப்படி உலோகத்தை இன்றைக்கும் நம்முடைய நாட்டிலே இந்த மாதிரியான முறைகள் இருந்திருக்கிறது. இதற்கு இருப்பதற்கான காரணம் என்று சொன்னால் நம்முடைய இலக்கிய ஆதாரங்களிலே இந்த தன்மை இருக்கிறது என்பதை ஏதோ புதுசாக அவங்க தான் உலோகவியலை கண்டுபிடிச்ச மாதிரி இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் அக்காலத்திலே உலோகங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலும் இன்றைக்கு உலோகங்களுடைய பயன்பாடு, குறிப்பாக சொன்னால் கட்டுமானத்துறை, மருத்துவத்துறை, மின்னியல் துறை, இயந்திரத்துறை, அலங்கார பொருள் துறையில் அது இன்றியமையாது இருக்கின்ற பொழுது நம்முடைய இலக்கியங்களிலே என்னென்ன மாதிரியான உலோகங்கள் கிடைத்தது என்பதை பார்க்கின்ற பொழுது பொன் அதிகமான செய்தி, பொன் போன்ற மின்னியது என்று திருக்குறளில் வருகிறது. பொன்னை தோண்டி எடுத்தல் பற்றி அகநானூறு 282வது பாடலில் வருகிறது. அதே மாதிரி புடமிடுதல், பொன்னை புடமிடுதல், சுடு பொன் நிகழ்ந்து முத்தரி சென்றார்ப்ப அப்படின்னு சொல்லுது பரிபாடல். அதே மாதிரி பொன் அணிகலன்கள் பற்றி பொன்னுடை நியத்த பீனொடை கொடுக்கும் என்று பதிற்றுப்பத்து சொல்கிறது. அதே மாதிரி பல வகையான அணிகலன்கள் இருந்த தகவல் பதிற்றுப்பத்திலே குறிக்கப்படுகிறது. விரல் மோந்திரம், காது அணிகள், காலணிகள், கழுத்தணிகள், பாதசலம், இளம் சிலம்பு, பாடகம், சதங்கை, கார் சரிகை, துடையல், அணியும், குரங்கு செறி, முத்துக்கோவை, இப்படி பதிற்றுப்பத்திலே இந்த மாதிரியான செய்திகள் வருகிறது. பொன் நொடி. அதே மாதிரி நம்ம பதிற்றுப்பத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசன் பற்றிய வரலாறுன்ற பொழுது அது பதிற்றுப்பத்தினாவே உள்ளாவே அரசர்கள் பற்றிய வரலாறு. அப்போ அரச இருக்கைகள், அந்த வில், அம்பு, ஆயுதங்கள் இதையெல்லாம் செய்கின்ற கொல்லர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று மாணவர்கள் உணர்ந்து எழுதினா, இப்போ ஒரு அரசாங்கம் நடக்குதுனாவே அந்த படையை உருவாக்குவதற்கு, அந்த படைகளை ஆயுதம் தயாரிப்பதற்கும் கொல்லர்கள் இருந்திருக்காங்க. அப்போ கொல்லன்ற அந்த தொழிற்சாலைகள் இருந்ததற்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு படையிலும் வில், அம்பு, ஆயுதங்கள், கதாயுதங்கள் போன்றவற்றையெல்லாம் செய்து கொடுப்பதற்கான நிறைய உலோகங்கள் தேவைப்பட்டு அதை உருக்கி வடித்து எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு பாடலிலே நமக்கு ஒவ்வொன்றிலும் பார்க்கின்ற பொழுது தெரிய வருகிறது. அதே மாதிரி இது சங்க இலக்கிய பாடல்கள், அகப்பாடல்களில் பொன் பொடி பற்றி இது பாடல் வருது. 25வது பாடலில் அந்த பூ விழுந்தது போன்ற தன்மையை பொன் சொரிந்தது போன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பூங்கொங்கின் நுண்தாது பகர்ணன் அப்படின்னு சொல்லி வருது. அதுபோல் பவள செப்பின் பொன் சொரிந்தன அப்படின்னு சொல்லுது. பொன் பொடி பற்றிய குறிப்பு. அப்போ பொன்னை பொடி போன்று எடுத்து அதை வடித்து ஒரு அணிகலன்களாக செய்தார்கள் என்பதற்கு இந்த சான்று. பொன் உரைக்கல் என்று, பொன் உரைக்கல்ல கட்டளைக்கல் என்று நற்றிணை 33வது பாடல் சொல்லுகிறது. அந்த பொன்னை உரசி பார்த்து தங்கம்தானா அப்படின்ட்டு என்பதை கண்டுபிடிக்குது. அப்புறம் பொன்னை வைப்பதற்கு தனிய பேழை, ஒரு பெட்டியை இருந்ததை பற்றி குறுந்தொகை பாடல் ஒன்று 23வது பாடல் பொன் பெய் பேழை முயந்திறந்தன்ன அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வருகிறது. வெள்ளி உருக்காலை பற்றியும் நற்றிணை பாடல் சொல்லுது. வெள்ளி இருந்ததையும் நெல்லி வெள்ளி என்ற அந்த உலோகத்தை உருக்கி அந்த கொல்லர்கள் அணிகலன்கள் செய்த நிகழ்வை நற்றிணை 124வது பாடலில் வருது. அதே மாதிரி எஃகு இரும்பு உருக்கி வேளாண் கருவிகளை படைக்கருவிகளையும், அதே மாதிரி பெண் யானை மூச்சு விட்டது போன்ற அந்த இரும்பு கருவிகளை அந்த வடித்தமைத்து கொடுத்த தன்மை, அங்கு ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுற எந்திரங்கள் இருந்ததையும், அந்த அந்த இயந்திர தொழிற்சாலை இருந்ததையும் அப்புறம் புறநானூறு பாடல்லையும் இருக்கிறது. கொல்லானை போர்க்கருவிகள் ஒன்றான அப்படி வடித்து வேலினை வடிய சொல்லித்தலையும் அப்படின்னு சொல்லி 109வது பாடல் வருது. கொல்லானை போர்க்கருவிகள் ஒன்றான வேலினை வடிக்க சொல்ல தலையும் அப்படின்னு. அதே மாதிரி எஃகு நுண்பொருள் பற்றி பதிற்றுப்பத்தில் வருது. நான் எப்படின்னு சொன்ன மாதிரி பதிற்றுப்பத்தில் எதெல்லாம் அரசனை பற்றி பேசுதோ அங்கெல்லாமே நம்முடைய முன்னோர்கள் உலோகங்களையும் தேர்களையும் செய்து, தேரில் கூட உலோகங்களை பொருத்தியிருக்காங்க, கடலில் உலோகங்களை பொருத்தி செய்திருக்கான், கருவிகள் செய்வதில் உலோகங்கள், மகுடங்கள் செய்வதில் உலோகங்கள், இப்படி உலோகங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த பதிற்றுப்பத்திலே ஊசி சீரால் பேர்ந்தன்ன நெடுவல் ஊசி அருந்தின் ஊசியின் திரள் நுதி அன்ன அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி இரும்பு விளக்கு ஏற்றிட்டு வந்தாங்க. திரியிட்டு நெய் வார்த்த செய்திகள் வந்து நமக்கு நெடுநல் வாடையில் இரும்பு செய் விளக்கின் ஈர்த்தறிக்கு வெல்கி அப்படின்னு சொல்லுது. இது மாதிரி அதே மாதிரி முடி வெட்டுற கருவி, மயிர் குறைக்கும் கருவியை வாலிடை படுத்த வாய்நீர் ஊதி என்று கலித்தொகை பாடல். அப்புறம் உளி, மீன் பிடித்தல் தொழில் பெரிய மீனையும் அப்படிங்கிற உளியை பயன்படுத்தி பிடிச்சதையும் அவங்க கொத்தி அப்படியே மீன் போக சொல்ல அதை கொத்தி பிடிக்கிற மாதிரி. அதே மாதிரி பாறை உடைப்பதற்கு, மரத்தை பிளப்பதற்கு, எழுத்தாணியாக செய்வதற்கு, கிணறு வெட்டுவதற்கெல்லாம், அதே மாதிரி ஏர் உழுவதற்கும் இந்த உளிகளை பயன்படுத்தி ஒரு இரும்பாலான உளிகளையும் பரசுன்னு சொல்லுவாங்க இல்லையா வடமொழியில், அது மாதிரி கருவிகள்லாம் செய்து அந்த காலத்தில் வைத்திருந்தார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள். அதே மாதிரி நாணயங்கள், ஒட்டை காசுகள் பழைய காலத்தில் புழக்கத்தில் இருந்ததாக குறிப்புகள், உலோகத்திலே செய்த அந்த ஒட்டை காசுகள் இருந்தது செய்திகள் நமக்கு காணப்படுகிறது. அது இப்போ அகழ்வாழ்வில் அந்த பொற்காசுகள் கிடைத்தது, பழைய கால நாணயங்கள் கிடைத்ததை பற்றிய செய்திகள்லாம் கூட வருது. பொற்காசுகள் எப்படி இருந்ததுன்னா, வேனியர் காலத்து உகா மரத்திலிருந்து உதிரும் பழம் போன்ற காசுகளை அப்படின்னு சொல்லி அகநானூறு பாடல் வந்து 293வது பாடல் குறிப்பிடுகிறது. நெல்லிக்காயினை போன்ற வடிவுடைய காசுகள் என்று அகநானூறு 363வது பாடல். கிளி வளைந்த வாயிற் குடைந்த வேப்பம்பழம் போன்ற பொற்காசு என்று குறுந்தொகை பாடல் 67ல் சொல்லுது. பளிங்கு காசுகள், புறாக்கள் கொத்தி தின்ற புல்லிய காய்களை உடைய நெல் மரத்தின் மேல் காற்று உதிர்ந்து குவிந்து தன்மையுடைய பசிக்காய்கள் போன்ற அந்த பளிங்கு காசுகள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இப்போ கோடையில் உதிர்ந்து குவிந்தன் பசுங்காய் அருநூல் பளிங்கின் துளைகான கடுப்ப என்று இந்த பாடல் 315வது பாடல் சொல்லுது. இப்படி உலோகங்கள் சார்ந்த செய்திகள் நம்முடைய இலக்கியங்களிலே ஏராளமாக இருக்கிறது. குறிப்பாக நம்ம பதிற்றுப்பத்து, அகநானூறு, கலித்தொகை, பரிபாடல் போன்றதில் சுட்டி காட்டப்பட்டிருந்தாலும் இந்த போர் தொடர்பான பதிற்றுப்பத்திலும் முல்லைப்பாட்டிலும் அதே மாதிரி நெடுநல்வாடையிலும் செய்திகள் வந்து மதுரை காஞ்சியில் போன்ற பாடல்கள் எல்லாம் இந்த உலோக கருவிகள் அதிகமாக பயன்பாட்டில் இருந்தது. இப்போ அகழ்வாய்வில் சொல்கிறாங்கன்னா துருப்பிடிக்காத இரும்புகள்லாம் கூட தமிழர்களிடத்தில் இருந்தது. எப்படி அந்த இரும்புகளை இவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று அகழ்வாய்வை ஆராய்ச்சி செய்த வல்லுநர்கள் குறிப்பிடுகிறாங்க. வெளிநாட்டவர்னால் பிரம்மமாக. அப்போ இரும்பு காலம் என்பது இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் இருந்து தான் தொடங்குகிறது என்பதை இன்றைக்கு ஆராய்ச்சிகள் நிரூபித்து வருகிறாங்க. அதே மாதிரி இலக்கிய ஆதாரங்களும் இருக்கின்றன.
எனவே உலோகங்கள் சார்ந்த நிகழ்வுகள் இந்த பாடல் ஆதாரங்களோடு அகழ்வாய்வு ஆதாரங்களோடு மாணவர்கள் குறிப்பிட்டு எழுதினால் போதும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள்.